சனி பெயர்ச்சி ஜோதிட ரகசியம். எந்த ராசிக்கு சனி அனுகூலம்? சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை யாருக்கு அனுகூலமான பரிணாமம்? யாருக்கு சனி பகவான் திருநீராக இருப்பார்? முழு விவரம் கீழே. ஒன்று சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை அனுகூலமான ராசிகள். ரிஷபம் தாருஸ், தொழில் பணவரவு அதிகரிக்கும், அரசு ஆதரவு கிடைக்கும். சிம்மம் லியோ, புகழ், பதவி உயர்வு, வெற்றி பாதை. விருச்சிகம் ஸ்கோர்பியோ, எதிரிகளை ஜெயிக்கும், வியாபாரம் வளர்ச்சி. மீனம் பிசிஸ், திருமண யோகம், ஆன்மீக முன்னேற்றம். இந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்தால் அதிகமான லாபம் பெறுவார்கள். இரண்டு சனி பெயர்ச்சி யாருக்கு சோதனை? மேஷம் ஏரீஸ், சண்டைகள், குடும்பச் சிக்கல்கள். கடகம் கேன்சர், நிதி பிரச்சனை, எதிர்ப்புகள். துலாம் லிப்ரா, தடை, மன அழுத்தம். மகரம் கேப்ரிகோன், உறவுகளில் விரிசல், அதிக உழைப்பு. சனி பகவான் கஷ்டம் கொடுத்தாலும் பரிகாரங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மூன்று பணவரவு தொழில் யாருக்கு லாபம்? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், தொழிலில் முன்னேற்றம், அதிக வருமானம். மேஷம், கடகம், துலாம், செலவுகள் அதிகம், புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. தொழில் பணவரவு அதிகரிக்க பரிகாரம். திருநள்ளாறு சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். கடன்கள் குறைய கருப்பு உளுந்து தானம் செய்யவும். நான்கு வெற்றி அடைய பரிகாரங்கள். கஷ்டம் முடிந்து வெற்றி பெற. சனி பெயர்ச்சி நன்மை தர கடைபிடிக்க வேண்டியவை. சனிக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவளிக்கவும். திருநள்ளாறு, திருப்பதி, தட்சிணாமூர்த்தி கோயில்களில் வழிபாடு செய்யவும். அனுமன் வழிபாடு செய்வதால் சனி பகவானின் திருப்தி கிடைக்கும். முடிவுரை: சனி பெயர்ச்சி யாருக்கு லாபம்? யாருக்கு சவால்? சனி அனுகூலமான ராசிக்காரர்கள் பெரும் வெற்றியைப் பெறுவர். சனி சோதனை தரும் ராசிக்காரர்கள் பரிகாரங்களை செய்து ஜெயம் பெறலாம். சனி பகவான் ஆசீர்வதிக்க பரிகாரங்களை கடைபிடித்து வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன்? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.